Hi friends, welcome to Tamil Life Travel. நம்ம இன்றைக்கி இட்லி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சூடான இட்லி கூட இந்த சாம்பார் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் இட்லிக்கு மட்டும் இல்லாமல் தோசை, பணியாரம் இது எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிடும்பொழுது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்ய அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம்தான் ஆகும். ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இந்த சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் செய்ய குக்கரில் நான் மெஷரிங் கப்பில் ஹாஃப் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது கூட தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் அஞ்சு பெரிய சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து நான் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளியே போதுமானது. அடுத்து மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்து கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒன் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அடுத்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு நம்ம நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நாலு விசில் வந்துருச்சு. குக்கர் விசிலாக அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு, தக்காளி இது எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இதை மத்து இருந்துச்சுன்னா மத்தில் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இல்லைன்னா கரண்டியில் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ மசிச்சு விடும் பொழுதே தெரியும் சாம்பார் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த தண்ணியிலேயே விட்டுடலாம். இல்லைன்னா கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி தெரியுது. அதனால் நான் ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் ஆன் பண்ணிவிட்டு இதை லைக் கொதிக்க விட்டுக்கலாம். இந்த மாதிரி சாம்பார் நல்லா கொதிச்சு வர சமயத்தில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
சாம்பாருக்கு மல்லி இலை சேர்க்கும் பொழுது நல்ல வாசமாக இருக்கும், சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான உடனேயும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வாசத்துக்காக ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை சாம்பாரில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிடும் போல் சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ இதை சூடான இட்லி கூட வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதே போல் அளவுகளோட நீங்களும் இந்த சாம்பார் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.